பதிவை பார்க்க வந்திருக்கும் நண்பர்களுக்கு சக்தி கிச்சனின் வணக்கமும் நன்றியும். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு மாவு. ஓட்டு மாவுன்னு ஒரு பழங்காலத்து பண்டம். அது செய்கிற அது செய்கிறதுல இருக்கிற சிரமத்தினாலேயே இப்போ யாரும் இதை செய்கிறதில்ல. வந்து இந்த ஓட்டு மாவுங்கிற பேர் ஏன் வச்சுருக்காங்கங்கிறத இன்னொரு அப்புறமேட்டு சொல்கிறேன் நான். இப்போ இதுக்கு என்னென்ன வேணுங்கிறத மட்டும் முதல்ல பார்த்துருவோம். அரை கிலோ பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு லே நிழலில் உணர்த்தி கையில் தொட்டால் அரிசி ஒட்டுற மாதிரி, தட்டி விட்டோம்னா உதிர்ற மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கிற வேண்டியது. சலிக்கெல்லாம் வேண்டியதில்லை, சலிக்காமல் அப்படியே வச்சுக்கிறணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து உடச்சி பால் எடுக்கணும். பால் எடுக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே பால் தான் திக்காக எடுத்துக்கிறணும். அப்புறம் கொஞ்சம் நெய் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், என்ன வேணாலும் போட்டுக்கிறலாம். நம்ம சீனி போடுறதுனாலும் போட்டுக்கிறலாம், நாட்டு சர்க்கரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டோம்னா சூடாக போடக்கூடாது. அந்த மாவு சூடாக இருக்கும்போது போ போடக்கூடாது, ஆறுன பிறகு தான் போடணும். சீனி போடுறதுன்னா நம்ம இறக்கி வச்சு உடனே கூட மேலே தூவி விட்டுக்கிறலாம், அவ்வளோதான். இது இவ்வளோ தான் இதுக்கு உண்டானது. நான் வந்து ரொம்ப ப்ராசஸ் பெருசாக போகக்கூடாதுங்கிறதுக்காக அரிசியை நான் ரெடி பண்ணியே வச்சுருக்கிறேன். ரெண்டு மணி நேரம் உல ஊற வச்சு லேசாக உணர்த்தி கையில் அரிசி ஒட்டுற அளவுக்கு மட்டும், தண்ணி இல்லாத அளவுக்கு வச்சு மிக்சியில் அரைச்சி சலிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மாவை வறுக்க போகிறோம். எண்ணெயில் ஊற்றி வறுக்க போகிறதில்ல, சும்மா வெறும் சட்டியிலேயே ப்ரௌன் கலராக ஆகிற அளவுக்கு வறுக்க போகிறோம். அதுதான் விஷயமே. நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்தோன்னா ஒரு நிமிஷத்தில் வறுத்துடலாம். ஆனால் நான் வந்து எண் த வெறும் சட்டியில் வறுக்கிறதுனால கை கடுத்து போயிடும். ஆனால் சாப்பிட முடியாது இல்லையா? கஷ்டப்படலைன்னா சாப்பிட கிடைக்காது. அதனால தான் இப்போ இந்த ப அண்டமெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. சரி, இப்போ ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சுட்டேன். நான் கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இது சூடான உடனே சிம்மில் வச்சிடணும். எந்த காரணத்தை கொண்டும் ஹையில் வச்சு சீக்கிரம் வறுக்கிறேன்னு சொல்லிட்டு வறுக்கக்கூடாது. சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு வந்து அடியில் ஒட்டாது. ரெடியா? கண்டிப்பாக இதை வறுக்கிற நேரம் முழுக்க இதை காமிக்க முடியாது. அதனால வந்து நான் வந்து அது ந ரெடியான பிறகு மாவு எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் நான் மாவு வறுக்கிறேன். உங்களுக்கு வேறு வேலை இருந்தால் பாருங்கள்.
அரிசி மாவை இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ வந்து தேங்காவை வந்து இந்த அரை டம்ளர் தண்ணியில் தான் நம்ம அரைச்சி பால் எடுக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. அரை டம்ளர் பாலில் தண்ணியில் இந்த அந்த தேங்காவை துருவி பால் எடுத்து ஒரே ஒரு பால் தான், ரெண்டாவது பால் மூணாவது பால் அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். நீங்கள் திரும்ப அந்த தேங்காவை அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரை டம்ளர் தண்ணியில் மட்டுமே அரைச்சி பால் எடுக்கணும். தேங்காவை அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி அடுத்த வேலையை பார்க்கலாம். சாரி, இதுக்கு ஒரு முட்டை வேணும், மறந்துட்டேன், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கிறோம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். முட்டை ஊற்றின அடையாளமே இல்லாமல் நல்லா கலக்கியாச்சு. இதில் தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடுப்பில் வச்சு வறுக்க ஆரம்பிக்கணும். சட்டி இன்னும் சூடேறி இருக்காது. நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கேன் இல்லையா, அதனால அதை கட்டி இல்லாமல் கொஞ்சம் அந்த சட்டி சூடாகிறதுக்குள்ளே நான் வந்து இதை அந்த தேங்காய் பால் ஊற்றின அந்த திரள் திரளாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வறுக்கணும். இதுதான் லாஸ்ட்டு இது. தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மைக்கு கொண்டு வரணும். அப்போ தான் இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வறுத்துட்டு காமிக்கட்டுமா? இப்போது இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் இருக்குது, அதையும் ஊற்றிடுவோம். நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுனால நல்லா வறுத்துறணும். அப்படி வறுத்தோம்னா தான் நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்கு கூட வச்சுருந்து, ஒரு மாதம் பத்து நாளைக்கு வச்சுருந்து, ஒரு வாரம் பத்து நாளைக்கு வச்சுருந்து சாப்பிடலாம். இப்போ நான் வறுக்க போகிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் நெய் ஊற்றிடுவோமா? கீழக்கரை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரை இந்த ஓட்டு மாவுக்கு ஃபேமஸ். அங்கே வந்து இந்த என்ன முறுக்கு, சீப்பு சீடை, தொதல், இந்த ஓட்டு மாவு இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் முதல்ல. இப்போல்லாம் அது மாதிரி விற்க வர்றதில்லை. ஏன்னு கேட்டால் இதோட செய்முறை தான் காரணம். நான் வந்து ஆரம்பத்தில் பச்சரிசி எடுத்து வறுக்க ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மணி நேரமாக நான் என் கையில் வலியோடு நான் கிண்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் இப்போ விற்க வர மாட்டேங்குது, விற்கிறதுக்கெல்லாம் கொண்டாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தப்போ இப்போ சமீபத்தில் ஒரு ஜவுளி கடைக்கு போயிருந்தேன் நான். ஜவுளி கடையில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, லேடிஸ் வந்து துணிமணி வாங்குறதுக்கு நேரம் ஆகும், அதனால கணவர்கள்லாம் வெளியில் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தானோ என்னமோ தெரியல, இப்போ வந்து ஃபுட்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வெளியில் கடையிலேருந்தே அங்கே அந்த கடையில்கள்ல இருந்தே க க ஒரு பகுதியில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சுருக்குறாங்க. அதில் நான் ஒரு டப்பாவை பார்த்துட்டு இது என்னதுன்னு கேட்டேன். அவர் பேரை சொன்னதும் எனக்கு ஷாக் ஆயிருச்சு. ஓட்டு மாவுன்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்மளால் செய்து சாப்பிட முடியுதோ இல்லையோ, அந்த பழமையை திரும்ப கொண்டு வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு மாவை நான் வந்து இறக்கிட்டேன். இந்த சட்டி சூட்லேயே இன்னும் நல்ல மொறு மொறுன்னு ஆயிரும். நம்ம வந்து இதை வந்து சூடாக சாப்பிட்றதா இருந்தால் சீனி போட்டு இந்த மாதிரி, இதில் சீனி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி செய்து சாப்பிடலாம். ஆனால் வந்து நாட்டு சக்கரை போடணும்னு விரும்புனீங்கன்னா நல்லா ஆறுன பிறகு தான் நீங்கள் நாட்டு சக்கரை போடணும். கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்கலாமா? ம், மொறு மொறுன்னு இருக்குது. ஒரு பழைய தின்பண்டத்தை உங்களுக்கு செய்து காமிச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தோட நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெரிய ஒரு வீடியோவிலும் உங்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கும் Sakthi Kitchen. கண்டிப்பாக சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.